Hi friends, welcome to our channel engineer maligaikadai. இன்றைக்கி நம்ம Engineer maligaikadaiயில் எதை பற்றின வீடியோ பார்க்க போகிறோம்னா, வியாபாரத்துக்கு 10 ரூபா பன்னீர் பாட்டில் தயார் பண்ணுறது எப்படி அப்படிங்கிற வீடியோ பார்க்க போகிறோம். புதுசாக பார்க்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம சேனலில் மளிகை கடை ப்ளஸ் பிஸ்னஸ் ரிலேட்டடாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10 ரூபா பன்னீர் பாட்டில் தயாரிக்கிறது வந்து ஒரு நல்ல சிறுதொழில். நீங்கள் ஒரு சிறுதொழில் பண்ணிட்டு இருக்கீங்க, அட்டை சப்ளை பண்ணுறீங்க, நம்ம சேனலில் யாருக்குமே நிறைய சிறுதொழில் இருக்கும். அது கூட இந்த பன்னீர் பாட்டிலை சேர்த்து வச்சு பிஸ்னஸ் பண்ணுங்க. நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாக சொல்லித்தரேன், சரிங்களா? நம்ம வந்து இன்னைக்கு ஸ்டிக்கரிங்லேருந்து செலவுலேருந்து எல்லாமே உங்களுக்கு க்ளீனாக சொல்லி தந்துடுவேன். நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையாக ஃபுல்லாக வீடியோ கவனிங்க, சரியா? ஏன்னா பன்னீர் பாட்டில் சேல்ஸ் வந்து எல்லா கடையிலையும் ஒரு போல இருக்காது, சரியா? இப்போ வந்து சில கடையில் கோயில் டச் இருக்கும். இப்போ கோயில் பூஜை பொருள் பக்கத்தில் ஏன் வாங்க முடிச்சுல அந்த கடையில் நல்லா பன்னீர் இருக்கும். சில கடையில் அந்த டச் இல்லைங்க முடிச்சுல கொஞ்சம் பன்னீர் பாட்டில் வந்து ஸ்லோவாக தான் போகும். அதனால எல்லா கடையும் ஒரு போல எடுத்துக்கிடக்கூடாது. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கரிங் வந்து நீங்களே பண்ணலாம், சரியா? இது வந்து நானே பண்ணது. இது நம்மளோட ஸ்டிக்கர், ரோஜா ரோஸ் வாட்டர் நயம் பன்னீர் 100 ml 15 ரூபா நம்ம இது, சரியா? இதே மாதிரி நீங்களும் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு பிளேலிஸ்ட்ல சிறு தொழிலுக்கு ஸ்டிக்கர் செய்யறது எப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அது வந்து ஒரு ஊறுகாய் பாட்டிலில் நம்மளே ஸ்டிக்கர் ரெடி பண்ணது. அது எப்படின்னா பிபிடியில் மைக்ரோசாஃப்ட் பவர் பாயிண்ட்ல ஒரு ஸ்லைடு எடுத்துக்கிட்டு உங்களுக்கு தேவையான இமேஜை நீங்கள் வச்சுட்டு ஒன்று ஒன்றா தனித்தனியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்து நம்ம அதை ஸ்லைடாக மாற்றி அப்புறம் எக்ஸலுக்கு மாற்றி பண்ணுவோம். கொஞ்சம் ஓரளவு நீங்கள் ப்ரொஃபிஷியன்சியாக இருந்தால் அதை பண்ணிடலாம், சரிங்களா? முடிஞ்ச அளவு நீங்களே பண்ண பாருங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம வந்து பன்னீரை பண்ணிடுவோம். பன்னீரை பண்ணிட்டு அப்புறம் வந்து இதோட செலவு என்ன, ஒன்று ஒன்றுக்கும் எவ்வளோ ஆகுது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லி தரேன். இப்போ நம்ம பன்னீர் பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பன்னீர் பண்ணதுக்கு வந்து பன்னீர் எசன்ஸ், சரிங்களா? ரோஸ் வாட்டர் எசன்ஸ்னு சொல்லிட்டு எல்லா இடமும் கிடைக்கும், எல்லா கெமிக்கல் ஷாப்லையும் கிடைக்கும், ரைட்டா? இது வந்து நான் சென்னையில் வாங்கினது. சென்னையில் இதோட ரேட் 35 ரூபா, வெளியூரில் இதோட ரேட் வந்து 40 ரூபா, சரிங்களா? அவ்வளோதான் இருக்கும். பெரிய பெரிய அளவில் எந்த வித்தியாசமும் வராது. சென்னையில் இதை வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து நயனேப்ப நாயக்கன் ஸ்ட்ரீட்ல நிறைய கெமிக்கல் ஷாப் இருக்குது, அங்கே போய் வாங்கிக்காங்க. உங்கள் ஊரில் வாங்கணும்னா எல்லா இடமும் கெமிக்கல் ஷாப் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்குது, பார்த்து வாங்கிக்காங்க. சரி, இப்போ இது வந்து 25 ml, சரிங்களா? 25 ml rose water essence வச்சு நம்ம வந்து 10 லிட்டர் போடலாம், சரிங்களா? 10 லிட்டர் தான் கரெக்டு. அதுக்கு மேலேயும் போடுறாங்க, நமக்கு வந்து அவ்வளோ மேலே வேண்டாம், ரைட்டா? நல்லா நல்லா வாசனை நல்லா இருக்கும். 10 லிட்டர் போதும். அப்படிங்கும் போச்சுல ஒரு லிட்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து 2.25 ml, ரைட்டா? 10 லிட்டருக்கு வந்து 25 ml அப்படின்னா ஒரு லிட்டருக்கு வந்து 2.25 ml வந்து விடணும். இப்போ இதுக்கு வந்து மெயினானது என்னன்னா மினரல் வாட்டர், சரியா? இப்போ நம்ம வீட்டில் வர கேன் தண்ணி இருக்கலாம், அதுதான் முக்கியம். ஏன்னா அது வந்து கலர் விடாது, அந்த பன்னீர் வந்து நல்லா ஒயிட்டாக இருக்கும். அதனால கண்டிப்பாக மினரல் வாட்டர் தான் எடுக்கணும், வேற எந்த வாட்டருமே எடுக்காதுங்க. இப்போ நம்ம தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிடலாம். இப்போ நம்ம தண்ணி நல்லா ஊற்றியாச்சு. அடுத்து வந்து மெஷரிங் ஸ்கூப் வச்சுருக்கேன். இது வந்து 2.5 ml உள்ளது. இதில் வந்து நம்ம 2.25 ml சேர்க்க போகிறோம். நமக்கு வந்து 2.25 அந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து 2.25. இவ்வளோ சேர்த்தா நமக்கு இதோட கொஞ்சம் கம்மியாக சேர்த்தா 2.25 வந்து சேர்க்க போகிறேன். மேலே வந்து 5 ml இருக்குது. இந்த அளவு எடுத்து நான் சேர்க்க போகிறேன், ரைட்டா? ஃபஸ்ட் நல்லா ஷேக் பண்ணிவிட்டு எடுக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து எசன்ஸ் வந்து எடுத்துட்டேன். உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன். ரைட்டா? 2.5க்கு கீழே கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் முன்ன பின்ன ஆனால் பிரச்சனை இல்லை. இதை வந்து நம்ம அப்படியே நம்ம தண்ணியில் வந்து அப்படியே விட்டுறலாம். ரைட்டா? இதே ஸ்கூப்பையும் உள்ளே போட்டாச்சு. ரைட், அவ்வளோதான். இப்போ இதை நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிட்டா நம்ம பன்னீர் வந்து ரெடி. அப்புறம் வந்து நம்ம பேக்கிங், பாட்டில், காஸ்ட் எல்லாமே பார்க்கலாம். இதை வந்து மிக்ஸ் பண்ணும் போச்சில் வந்து இப்படி இன்னொரு வெசல் ஒன்று வச்சுக்காங்க. இப்படி ரெண்டையும் நீங்கள் மாற்றி மாற்றி மிக்ஸ் பண்ணும் போச்சில் நல்லா மிக்ஸ் ஆயிரும். இப்போ பன்னீருக்குனே தனியாக வச்சுக்காங்க. ஓகே, ஏன்னா இது கெமிக்கலு, இந்த ஸ்மெல் வந்து வேறு எதுலேயுமே வராது. அதனால் மெஷரிங் ஸ்கூப்பு எல்லாமே தனியாக வச்சுக்காங்க. பாத்திரத்துலேருந்து எல்லாமே பன்னீருக்கு தனியாக வச்சுக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பன்னீரை வந்து நல்லா ஆற்றி எடுத்தாச்சு, நல்லா மிக்ஸ் ஆகிட்டு இப்போ நம்ம பன்னீர் வந்து ரெடி ஆகிட்டு உங்களுக்கு வந்து ஒரே ஒரு பன்னீர் பாட்டில் போட்டுட்டு அப்புறம் நம்ம இதோட காஸ்ட்டு, இதோட பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பேசலாம். எல்லா பாட்டிலும் போட்டால் டைம் ஆகும். சரியா? இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு பாட்டில், இப்போ நான் ஏற்கனவே சொன்னேன் இந்த ஃபுனல் எல்லாமே வேஸ்ட் பாட்டில் தான். சரியா? இதை தான் இப்படி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து பன்னீரில் உள்ள ஸ்மெல் வந்து போகாது, நம்ம அதனால் அதுக்குன்னே தனியாக வச்சுக்கிடணும். இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு பாட்டில் மட்டும் போடலாம். உங்கள் ஸ்டிக்கருக்கு ஏற்ற மாதிரியான மூடி ரெடி பண்ணி வச்சுக்காங்க. இப்போ நம்ம வந்து ரோஸ் கலர் வச்சுருக்கோம். பன்னீர் வந்து ஒரு ரோஸ் கலரில் வந்து ஒரு சென்டிமெண்ட் உண்டு, அதனால் ரோஸ் கலர் ஸ்டிக்கரு மூடி வச்சாச்சு. ரைட், இப்போ நம்ம 10 ரூபா பன்னீர் வந்து ரெடி. ஓகேயா? இப்போ வந்து நம்மளுடைய ஸ்டிக்கர், அதாவது லேபிள், நமக்குள்ள லேபிளை இப்போ நம்ம இதை ஒட்டிடலாம். இதை ஒட்டுறதுக்கு இதை கட் பண்ணிடலாம். ரைட், ஒன்றே ஒன்று மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நம்ம ப்ளேஸ் பண்ணியாச்சு, நம்ம லேபிள் வந்து பேஸ்ட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம ஒட்டிடலாம். மேலே ஒரு இடத்துல ஒட்டிட்டேன், இன்னும் அதே மாதிரி கீழே ஒரு இடத்துல ஒட்டினா முடிஞ்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய 10 ரூபா ரோஸ் வாட்டர் ரெடி. லுக் எப்படி இருக்கு நீங்களே பாருங்கள். எல்லாமே நம்மளே ரெடி பண்ணது தான். ஓகேயா? இப்போ நம்ம வந்து இதோட செலவு எல்லாம் பார்க்கலாம். இப்போ இதை வந்து நீங்கள் கடைக்காரங்க கடை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் கடையில் போட்டு இந்த மாதிரி விற்கலாம். அல்லது நீங்கள் ஒரு பிஸ்னஸாக கொண்டு போகணுன்னாலும் தாராளமாக கொண்டு போகலாம். ஆனால் பிஸ்னஸாக கொண்டு போகிறவங்க கொஞ்சம் பொறுமையாக செலவினங்களை வந்து குறைச்சி தான் கொண்டு போகணும். சரியா? இப்போ இந்த பிரிண்ட் அவுட் பண்ணுறதுக்கு வந்து நான் வந்து ஒரு சில விளம்பரங்களை பார்த்து கேட்கும் போச்சுல இந்த மாதிரி ஒரு ஷீட்டை வந்து 1 ரூபா 2 ரூபா அப்படி சொல்லுவாங்க. அடிக்கணும்னு எவ்வளோன்னு கேட்டால் 10,000 ஷீட் அடிக்கணும் அப்படிங்காங்க. இந்த மாதிரி 10,000 அடிக்கணும், 16,000 வரும், 15,000 வரும் அப்படிங்காங்க. பன்னீரில் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணாதுங்க. கண்டிப்பாக பன்னீரில் வந்து ஸ்லோவாக பார்த்து பார்த்து பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு கலர் பிரிண்ட் அவுட் தான். சரிங்களா? இது வந்து கலர் பிரிண்ட் அவுட் தான். இதோட இன்னும் காஸ்ட் கம்மியாக அடிக்கணும் அப்படின்னா டபுள் கலர் மட்டும் வச்சு சாதாரண பிரிண்டிங் ப்ரெஸ்லேயே அடிச்சு கொடுப்பாங்க. இந்த ஒரு ஷீட் வந்து 2 ரூபா 3 ரூபா அப்படி வரும். சரிங்களா? இப்போ வந்து இது வந்து நமக்கு 10 ரூபா வரும்போச்சுல ஒரு லேபிளோட ரேட் வந்து 1 ரூபாய் 25 பைசா வருது. சரியா? இதுவே எனக்கு ப்ராஃபிட் தான். ஆனால் நீங்கள் மொத்தமாக இப்படி டபுள் கலரில் மட்டும் அடிக்கிறப்போ, இப்போ rose and white, rose and yellow அப்படின்னு வரும் பார்த்துக்காங்க. நீங்கள் நார்மல் பிரிண்டிங் மிஸ்ல கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க. ரைட்டா? அப்படி நீங்கள் அடிக்கும் போச்சுல வந்து மொத்தமே ஷீட் வந்து 3 ரூபா வரும், இல்லை 2 ரூபா வரும். 1000 ஷீட் அடிக்கணும், 1500 ஷீட் அடிக்கும்னு சொல்லுவாங்க மேக்ஸிமம். அப்படிங்கும் போச்சுல வந்து உங்களுக்கு வந்து இந்த ஒரு லேபிள் வந்து 30 பைசா, 40 பைசா, 50 பைசா அப்படின்னு கண்ட்ரோல் ஆயிரும். அப்படிங்கும் போதுல உங்களுக்கு இன்னும் லாபம் கிடைக்கும். இன்னைக்கு நான் பண்ண கண்டிஷன்ல வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ பொருளோட இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத நான் சொல்லுதேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பன்னீரோட எசன்ஸோட ரேட் வந்து 25 ml 35 ரூபாய். சரியா? அடுத்து இந்த பாட்டில், இப்போ நம்ம இந்த பாட்டில் வாங்கியிருக்கோம்ல, இந்த பாட்டில் அண்ட் கேப் சேர்த்து வந்து 2 ரூபாய் 50 பைசா. ரைட்டா? எல்லா ஊர்லேயும் கம்பெனி இருக்கு, நீங்க பார்த்து வாங்கிக்கிடலாம். நம்மளே ஒரு வீடியோ போட்டிருப்போம், திருநெல்வேலியில இருக்க ஒரு கம்பெனியில நீங்க வாங்கினா அங்கேயும் வாங்கிக்கிடலாம். ரைட்டா? 2 ரூபாய் 50 பைசா. அடுத்தாலும் இந்த ஸ்டிக்கரிங் வந்து இது வந்து கலர் பிரிண்ட் அவுட் தான். ரைட்டா? நான் வந்து எனக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அப்பப்போ நான் வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து பன்னீர் முடிய முடிய 5 சீட்டு 6 சீட்டுன்னு எடுத்து பன்னீர் போட்டு வச்சுக்கிட்டேன். ரைட்டா? அந்த மாதிரி இது வந்து 10 ரூபா. 10 ரூபாங்க முச்சில் 8 சீட்டு வருது. ரைட்டா? 8 லேபிள் வருது நமக்கு. 8, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 வருது. ஒரு லேபிளிங்கோட ரேட் வந்து 1 ரூபா 25 பைசா. ரைட்டா? பிரிண்ட் அவுட் 10 ரூபா வச்சு எடுக்கும் போச்சுல. அடுத்து தண்ணி. சரியா? தண்ணி வந்து உங்களுக்கு வந்து ஒரு 17 பைசா வரும். அதாவது தண்ணி கேன் வந்து 20 லிட்டர் தண்ணி கேன் 35 ரூபா கணக்கு பண்ணும் போச்சுல உங்களுக்கு 100 ml வந்து 17 பைசா வரும். ஏதாவது நான் கணக்கில் முன்ன பின்ன இருந்தால் ஒரு 10 பைசா 5 பைசா முன்ன பின்ன வரும். உங்களுக்கு ஓவராலாக இந்த ஒரு பன்னீர் பாட்டில் பண்ணுறதுக்கான செலவு வந்து 4 ரூபா 08 பைசா, 4 ரூபா 10 பைசான்னு ரவுண்ட் பண்ணிக்காங்க. அதுதான் இந்த பன்னீரோட செலவு. ரைட்டா? நீங்கள் இந்த இதெல்லாம் ப்ரொஃபஷனலாக இன்னும் நல்லா அந்த பிரிண்டிங் ப்ரெஸ்ல போய் அடிக்கும் போச்சுல 3 ரூபா 3.50 தான் உங்களுக்கு பன்னீரோட அசலே வரும். நீங்கள் வந்து 6.50 7 ரூபாய்க்கு கடையில் கொடுக்கலாம். இன்னைக்கு கடையில் நேரடியாக 6.50க்கே பன்னீர் இறங்குது. அதனால தான் சொல்கிறேன், பிஸ்னஸாக பண்ணணுங்கிறவங்க கொஞ்சம் விசாரிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நேரடியாக இறங்குங்க. சரியா? ஆனால் நல்ல பிஸ்னஸ் தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. இப்போ நீங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு அட்டை வியாபாரம் பண்ணுறீங்க, லைன் வியாபாரம் பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல வியாபாரம் இருக்கும். இல்லைன்னா கோயில் பக்கத்தில் உங்கள் கடை இருக்குது, கோயில் டச் இருக்குன்னா உங்களுக்கு வந்து பன்னீர் நல்லா சேல்ஸ் ஆகும். அதனால அதையும் நல்லா பார்த்துக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். நம்ம சேனலில் இதே மாதிரியான பிஸ்னஸ் ஐடியாஸ் நிறையா இருக்கும், மளிகை கடை சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஏதாவது லோ இன்வெஸ்ட்மெண்ட்ல ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பிஸ்னஸ் பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம சேனல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க, ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். Thank you for வாட்சிங் Engineer maligaikadai. மீண்டும் ஒரு தொழில் மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம்.